இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். திருப்பாடலை இவ்வாறு சொல்லுகிறது: மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடத்தில் அடைக்கலம் புகுவது எவ்வளவு நலம் என்று பைபிள் சொல்லுகிறது. திருப்பாடல் குறிப்பாக மனுஷங்கள் நம்புறதை விட கடவுளை நம்புகிறவன் பேறு பெற்றவன். இதுதான் பைபிளுடைய இறை வார்த்தையுடைய மையமே. அதானே, கடவுளை நம்புகிறவன் கைவிடப்படான். மிக முக்கியமான ஒரு செய்தி, ஆண்டவர் யாவே இறைவன் எகிப்திலிருந்து இஸ்ரேல் மக்களை கொண்டு வருவதற்காக என்ன பண்றாரு? மோசேவை தயார் செய்கிறார். முற்புதரிலே எரியும் முற்புதரிலே காட்சி கொடுத்து, மோசே நீ போய் என்ன பண்ணு, என் மக்களை போய் மீட்டு கூட்டு வா, நான் கூட இருப்பேன் என்று தைரியம் சொல்லி அனுப்புறாரு. ஆண்டவருடைய வலிய கரம் மோசே கூட இருக்குது. மோசே போறாரு, ஒத்தையால போயிட்டு ஒரு நாட்டையே கதிகலங்க செய்கிறார். ஒரு நாட்டையே கதிகலங்க செய்கிறார். செங்கடலை கடக்கும் பொழுது ஆண்டவர் செய்த அற்புதத்தை பார்த்து அந்த எகிப்து தட எகிப்து தளபதி சொல்றான், கடவுள் தாமே இஸ்ரேல் மக்களுக்காக போர் செய்கிறாருன்னு சொல்லி சொல்லுவான் பாருங்க. இஸ்ரேல் மக்களுக்காக கடவுள் போரிடுறாருன்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு கடவுள் தன் வலிய கரத்தை இந்த மக்களுக்காக பயன்படுத்தி மக்களை மீட்டு கொண்டு வருவார். அப்பேற்பட்ட கடவுள் மோசேவை தண்டிப்பார். ஏன்? அப்பதான் ஒரு பகுதி எண்ணாகமம் பதிமூணு பதினாலு வாசி பாருங்க பாப்போம். வேவு பார்க்கறதுக்கு என்ன பண்ணுவாங்க? அதாவது இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து கானான் நாட்டுக்கு கூட்டு ஆண்டவர் கூட்டு வருவார். கானான் நாட்டினுடைய எல்லையில அவங்க பாளையம் இறங்கி இருப்பார்கள். அடுத்து உள்ள நுழைய வேண்டியதுதான். பக்கத்துல கானான் நாடு, உள்ள நுழைய வேண்டியதுதான். அப்ப என்ன பண்ணுவாரு ஆண்டவர் சொல்றது என்ன பண்ணுவாரு? மோசேவை மோசே என்ன பண்ணுவாரு? வேவு பார்க்க உள்ள நாட்டுக்குள்ள ஆள் அனுப்புவாரு. ஒவ்வொரு குலத்துக்கு ஒருத்தர் அனுப்புவார் உள்ள. அப்படி உள்ளே அனுப்புகின்ற பொழுது, அப்படி உள்ளே அனுப்புகிற அந்த நேரத்துல போய் திரும்பி வருவாங்க, வேவு பார்த்து திரும்பி வருவாங்க. அதில் இருக்கிற பத்து பேர் பத்து பேர் என்ன பண்ணுவாங்க? மோசே நாம் உள்ள நுழைய முடியாது, உள்ள அவனும் அம்மா உயரங்கிறான், அம்மா உயரங்கிறான், அப்போ நம்மளால இந்த மக்கள்லாம் ஜெயிச்சு இந்த நாட்டை நமக்கு உரிமையாக்கலாம் முடியாது, ஐயோயோ நம்மளால என்று பத்து பேர் சொல்லுவாங்க. யோசுவாவும் காலேபு ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, பாப்பா என்ன மோசே என்ன ஆளுங்க அவனுங்க, நம்ம கிட்ட பட்டைகள் ஆண்டவர் இருக்கார், நம்ம கிட்ட நம்ம ஆண்டவர் முன்னாடி இவங்களாம் ஒரு தூசு இவங்களாம் என்று ஆண்டவரை மையப்படுத்தி காலேபும் யோசுவாவும் பேசுவாங்க.
ஆனால் மோசே அந்த பத்து பறை தான் பேச்சு தான் கேட்பார் அவர். அப்படியா, அவ்வளவு பலமா இருக்கிறாங்களா, என்ன பண்றதுன்னு தெரியல என்று கடவுளை மறந்து மனுஷ தன்மையில யோசிச்சுப்பார் அவர். அப்ப ஆண்டவருக்கு வருத்தமா இருக்கும், அவருக்கு கோபம். யோசிச்சு நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஏய்யா நாற்பது வருஷமா இவ்வளோ காலமா நான் காபந்து பண்ணி கூட்டின்னு வந்தேனே, எத்தனையோ படைகள் வழியில, ஏ எப்பூசி எத்தனையோ ஆனானப்பட்ட எகிப்தையே அடிச்சு நூறுக்கு நான் உன்னை கூட்டு வரேனே, கானாட்டில் இருக்கின்றவர்கள் இவங்களை இவங்களை நாங்கள் உங்க இதை இவங்களை அடிச்சு நான் உன்னை உள்ள அனுப்ப மாட்டேன். அப்போ என்ன எந்த அளவுக்கு நீ நம்பாம உன் பலத்தை நீ யோசிக்கிற பத்தியா? அப்ப ஆண்டவர் சொல்ல மோசே மோசே சொல்றாரு பாருங்க, மோசே நீ எப்பொழுது என்னை நீ அவமதித்தாயோ, நீ என்னை முன்ன வச்சு பார்க்காம மனுஷத்தினோட மனுஷ பலத்தை எப்படி நீ யோசிச்சாயோ, நீ என்ன பண்ண மாட்ட, நீ இந்த நாட்டுக்குள்ள நுழைய மாட்ட என்று அங்கேயே மக்களை எந்த எதிராக பேசிய மக்களுக்கு தண்டனை கொடுப்பார் ஆண்டவர். எப்ப மனுஷன் கடவுளை நம்பாமல் மனுஷனை நம்பி அவன் முடிவு செய்கிறானோ அங்கே ஆண்டோட அப்ப ஆண்டவருக்கு என்ன வேலை யோசிச்சு பாருங்க பார்ப்போம். கடவுளுக்கு என்ன வேலை? அப்படி ஒரு பகுதி தான் நீங்க வாசிக்கிறோம் நாம இன்னைக்கு. தாவீது என்ன பண்ற பாருங்க பார்ப்போம், கணக்கெடுப்பு செய்கிறார். சாமுவேல் ரெண்டு இருபத்தி நாலு மக்களை கணக்கெடுக்கிறாரு. மிக குறிப்பா நம்ம யோசிச்சு பார்க்கணும். வீரர்களுடைய தொகையை கணக்கெடுக்கிறார், ஞாபகம் வச்சுக்கணும். நல்லா இருக்கு பாருங்க. அதுல வீரர்களின் தொகையை கணக்கெடுத்த வாளை ஏந்தும் வீரர்கள் எண்ணூறு ஆயிரம் பேர் இஸ்ரேலில் இருந்தார்கள், யூதாவிலும் இருந்தாங்க. எப்படி அது? அப்போ ஆண்டவருக்கு வருத்தமா இருக்க இருந்தா இல்லையா? நீ ஆடு மேய்ச்சவன், நீ நீ எப்படிப்பட்ட ஆளு, உன்னை எங்க கூட நிறுத்தி வச்சிருக்கிறேன் நானு. அப்பேற்பட்ட என்னை நீ நம்பாமல் சண்டை போடுற அந்த மனுஷ சக்தியை நம்பி என்ன பண்ற, நீ கணக்கு எடுத்து பாக்குற பத்தியா? நீ நீ கோலியாத்து கோலியாத்துக்கு சண்டை சண்டைக்கு பண்ண இல்லையா? அப்ப தாவீது என்ன சொல்ல யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அதாவது அந்த அந்த வார்த்தையில தாவீது வார்த்தையை நம்ம நல்லா கவனிக்கணும். ஒன்னு சாமுவேல் பதினேழு நாற்பத்தஞ்சுல, கோலியாத் நீ படைகளோட நீ கூட வர, நீ இந்த இந்த உங்களை கூட, ஆனால் நான் படைகளின் ஆண்டவருடைய துணை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தாவீது சொல்றாரு பாருங்க பார்ப்போம். அந்த படைகளின் ஆண்டவர் கோலியாத்தை அழிக்க செய்வார். ஒத்தையாரு போய் என்ன பண்ணுவார், அந்த படை நிர்மூலமாக்குவார் தாவீது. அப்பேற்பட்ட கடவுளுடைய துணையை இப்ப கண் தெரியல உங்களுக்கு. இப்ப வீரர் என்று வீரர் ஜெயிச்சிருவியா நீ? ஆண்டவர் எனக்கு தண்டனை விடுறாரு பாருங்க. மனிதன் என்ன பண்றான், மனுஷனை தான் பார்க்கறான், கடவுளை பார்க்கறது கிடையாது. முற்காலத்துல பெரியவர்கள் ஒரு ஒரு பழமொழி சொல்லி வச்சாங்க. கல்ல இப்ப நம்ம மாத்தி சொல்றோம் அதை. நம்ம கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கள்ளக்காரன்னு சொல்லுவாங்க. அது மிக மிக தவறான ஒரு பழமொழி அது.
மருவி சொல்றோம், நம்ம மாற்றி சொல்றோம். நாம உண்மையான அந்த பொன்மொழி என்னன்னு சொன்னா, கல்லை கண்டால் நாயகனை காணோம், நாயகனை கண்டால் கல்லை காணோம். நம்ம கோயிலுக்கு போறோம், ஒரு சாமி சுரூபம் இருக்குது, அதை நீ கல்லுன்னு நீ பார்த்தீன்னா நான் அதில் கடவுள் இருக்கின்ற அதில் இருக்கின்ற கடவுளை நீ காண முடியாது. கல்லை கண்டால் நாயகன், அந்த சாமி உன் கண்ணுக்கு தெரியாது, நீ கல்லை தான் பார்ப்ப, நீ உனக்கு அது கல்லு தான், உனக்கு அது கல்லு தான். அதே சமயம் நீ நாயகனை கண்டால், நீ கடவுளை அந்த சுரூபத்தில் நீ கடவுளை மைய கடவுளை நீ தியானம் பண்ணினா உனக்கு அது கல்லா தெரியாது, அது கடவுளா தெரியும் உனக்கு. கல்லை கண்டால் நாயகனை காணோம், நாயகனை கண்டால் கல்லை காணோம்னு சொல்லுவாங்க. இந்த மனுஷன் எந்த எந்த நோக்கில் அவர் ஒரு இறைவன் இறைவனை பார்க்குறான் என்பதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் பழமொழி இது. நீங்க நற்செய்தி பாருங்க பாப்போம். ஏசப்பா சொந்த ஊருக்கு போறாரு, அவர் அவ்வளோ அற்புதங்கள் செய்கிறாரு, அவரும் அற்புதமான கருத்துக்கள் மக்களுக்கு போதிக்கிறாரு, நற்செயல் நற்செயல் செய்யற நற்செய்தி போதிக்கிறாரு, நற்செயல் செய்கிறாரு. இவ்வளவையும் பார்த்துட்டு அவர்கள் இறைமகன் என்று இயேசுவை ஏத்துக்க தயங்குறாங்க பாருங்க. ஓ, இவன் தச்ச மகனாச்சே, அவன் தச்சு வருஷம் சூச அவன் பையன் தானே இவன், மரியா பையன் தானே இவன், இவனுக்கு எப்படா இவ்வளவு சக்தி வந்து, இவனுக்கு எப்படா இதெல்லாம் செய்யறான் என்று தச்சன் மகனாகவும் மரியாள் மகனாக மனுஷ கண்ணோட்டத்தை தான் அவரை பார்க்குறாங்க. எனவே தான் அந்த சொந்த ஊர் என்ன பண்றாங்க, அங்க அவரை அவர் அற்புதம் செய்யாமல் வேற ஊருக்கு போய் அங்க அற்புதம் அறிவுரை செய்தார் ஆண்டவர். சர்களே, நான் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நாம் கடவுளை கடவுளாக காணுகின்ற பொழுது அவருடைய ஆசும் அருள் நமக்கு கிடைக்கும். மாறாக கடவுளை விடுத்து மனித கண்ணோட்டத்தில் செஞ்சு வச்சுங்களேன், அது கடவுளுடைய ஆசை நமக்கு தடையாக இருக்கு நமக்கு. இரண்டு விண்வெளி ரெண்டு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள், அவர் ஒருத்தவர் என்ன சொன்னாராம், நான் எவ்வளவோ ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டேன், என்னுடைய ஆய்வு கூடத்துல நல்லா கடவுளை கண்டுபிடிக்கவே முடியலன்னு சொன்னாராம். எவ்வளோ ஒரு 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 ஆணவம் பாருங்களேன். நான் எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டேன், என்னுடைய ஆய்வு கூடத்துல கடவுளை நல்லா கடவுளை கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு சொன்னாராம். அதே ஒரு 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 ஆராய்ச்சி ஒரு ஒரு அறிவியல் என்ன பண்றாரு, நிலவுக்கு போறாரு, அங்கிருந்து பூமியை பார்க்கிறாரு, விண்வெளியின் பூமியை பார்க்கிறாரு. கடவுள் எவ்வளவு மேன்மையானவர், இந்த உலகத்தை இவ்வளவு அழகா படைச்சிருக்காரு என்று அந்த அறிவியலார் சொல்றாரு. அப்ப யாருக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் பாருங்க பார்ப்போம். மனுஷ தன்மையில நீ ஆண்டவரை எடை போட்டீங்கன்னா கடவுள் உனக்கு உனக்கு உன் காசு தெரிய மாட்டாரு, புரியுதுங்களா? அதே சமயம் நீ கடவுளை கடவுளாக ஆண்டவருக்குரிய பார்வையில் அதை பார்த்து வச்சுக்கும்போது ஞானின்னு சொல்றோம். சகோதரர்களே, நாம் கடவுளை எப்படி கண் நோக்கிறோம்?
நம்ம இப்போ நம்ம வாழ வாழ்க்கையில பாருங்க பார்ப்போம், ஒருத்தவனை பார்க்கும் பொழுது அவனுடைய மேல் தோற்றத்தை வச்சு தான் முடிவு செய்வோம் நாம. ஓ, நீ இவனா, நீ சரி. உண்மையான திறன் வேற ஏதாச்சும் இருக்கும் அவனுக்கு, அதை கணக்கு போட மாட்டான். வெளிப்புறமா பார்த்து நீ இவன் தானே போ என்று, அது இன்னும் ஆழமாக சொல்ல விரும்பல நான். இப்படிலாம் உண்டு. சகோதரர்களே, மேற்புறத்தை மதிப்பிடாமல் உட்புறத்தை மதிப்பிட்டால் நமக்கு ஆண்டவர் ஆசி நிச்சயம். நான் சந்திப்போம்.